ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பொரியல். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த அளவுக்கு பொடி பொடி துண்டுகளை அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். மூணு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சிறிதளவுக்கு வெங்காயம். ஒரு கடாயை சூடு பண்ணி சிறிதளவு எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு சேர்ந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் அறுத்து எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி சேர்த்து தட்டு போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக விடணும். வெந்து முடித்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் ஜீரகம் இந்த டைமில் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதங்கி எடுத்தால் ஒரு அருமையான டேஸ்ட்டான அல்டிமேட்டான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிரும். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.